கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே சனி வக்கரம் அடைஞ்சிருக்கார். உடம்பு பாதிப்பு, ஸ்கின் இஷ்யூஸு, தலைவலி, வேதனைகள், பதட்டமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜூன் முப்பதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து இன்ஃபேக்ட் ஒரு விஷயம் மட்டும் கும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதுவுமே உங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுக்கு கவ எதுக்கு ஃபீல் பண்ணி எதுக்கு பதட்டம் அடைஞ்சு எந்த பிரயோஜனம் கிடையாது. எது நடக்குதோ அது நன்றாகவே நடக்கும். இது வரைக்கும் எது நடந்திருக்கோ அதுவும் நன்றாகவே நடந்தது. கீதாச்சாரத்தை மனசில் வச்சுக்கோங்க. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபர்களாக கண்டிப்பாக நீங்கள் மாறுவீர்கள். ரொம்ப நாள் கிடையாது, வெயிட் பண்ணுங்கள். நாலரை மாதத்துக்கு உங்களுடைய கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்காது. பழைய விஷயங்கள், பழைய நட்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அது மட்டும்தான் சக்ஸஸ் கொடுக்கும். எப்போ பண்ண பிரச்சனை குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரிலாம் பிராப்தம் இருக்குது. கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அஞ்சில் சுக்கிரன் போயிட்டு இருக்குன்னா பேசிக்கலாக காதல், காமம், இந்த மாதிரி சலனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று அதிகமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். அடுத்தது ஆறாம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது பேசிக்கலாக வேலை, தொழில், உணவு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒன்று, வாழ்க்கை துணை கூட ஒரே போராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல புதன் இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலைக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக வரும். வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது பார்ப்பீங்க. லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதமாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு டென்ஷன், ப்ரெஷர்லாம் ஓரளவுக்கு குறையும். பணப்புழக்கம் தாராளம் நடக்கும். கல்யாணம் நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஃபேமிலி பாண்டிங் அதிகரிக்கும். வியாபாரம் அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பெரிய ஒரு கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ பேசிக்கலாக தனப்பிராப்தமும் நல்லா இருக்கக்கூடிய காலப்பிரமாணம். டென்ஷன் ப்ரெஷரை மட்டும் குறைச்சிக்கங்க. தேவையில்லாத கோப தாபங்கள் கம்மி பண்ணுங்க. உடம்புல ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். நல்லா தலை குளிக்கிறது, வெந்நீரில் தலை குளிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் தயவுசெய்து மறந்துடாதீங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை மட்டும் தொடர்ந்து பண்ணும்பொழுது எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க. அனுமத் கவச்சம்னு ஒரு சோஸ்திரம் யூடியூப்பில் இருக்கும், அதை எடுத்து போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பும் உங்கள் மனசு எல்லாத்துக்கும் கவச்சமாக இருக்கும், யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.